Hi friends, hello, welcome to crazy drama. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம பார்த்துட்ருக்க crime சீரீஸோட 4வது எபிசோடு தான். ஸ்டார்டிங்லேயே நம்ம ஹீரோயின் ரொம்பவே அற்புதமாக கதை எழுத ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு தோன்ற கதைகள், அவங்களுக்கு தோன்ற வரிகளை வச்சு நல்லா அற்புதமாக அந்த கதைகள் வந்துக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் நம்ம FBI agent காலில் அடிபட்டதோட ஒரு இடத்துக்கு வந்திருக்காரு. எங்கன்னா அந்த பென்ட்ரைவில் உள்ள விஷயங்கள் எல்லாத்தையும் கிளியர் பண்ணி அதுக்கு அதில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு இடத்துக்கு ரகசியமாக வந்திருக்காரு. அங்கே அவரை முகமுடி போட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. உள்ளே போய் வச்சு அந்த பென்ட்ரைவு கேட்கும்போது அங்கே ஒரு லேடி தான் உட்காந்துருக்கா. யாரோடது என்னன்னு கேட்கும்போது இவன் மொத்த விவரத்தையும் சொல்கிறான். ஓகே, நாங்கள் பார்ப்போம், இதில் உங்களுக்கு சொல்ல வேண்டியது முக்கியமானதாக இருந்தால் மட்டும்தான் நாங்கள் சொல்லுவோம், எங்களை பற்றி யாருக்கும் வெளியில் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி கண்டிஷன் எல்லாமே போட்டுட்டு தான் அதை வாங்குறாங்க. இந்த சைட் நம்ம ஹீரோயின் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. காலையிலேயே அவங்களுக்கு ஒரு கால் வருது. யாருன்னு பார்த்தா நெயில் ஜார்விஸ். ஃபோன் பண்ணிவிட்டு கதையெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்குன்னு விசாரிச்சுட்டு, ஆமாம் நீங்கள் ஷாலி பற்றி சொன்னீங்களாமே, என் ஒய்ஃப் தேவையில்லாமல் இதை ஆரம்பித்து வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன், நான் சொல்லிடுறேன். ஆமாம் நீங்கள் சொல்கிற மாதிரி தான், தேவையில்லாமல் ஏதாவது இதனால காசிப்ஸ் வரலாம், நான் சொல்கிறேன், அவங்க வேணான்னு சொல்லிடுவாங்க அப்படின்னு சொன்னால், இல்லை இது எனக்காக இல்லை, இல்லை உங்களுக்காக இல்லை எனக்காக தான், அப்புறம் எனக்கு ஃபேவராக நீங்கள் பண்ணுறீங்கன்னு யாரும் நினச்சிடக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லி அவனே அதை வேணான்னு சொல்கிற மாதிரி சொல்லிட்டான். இந்த பக்கம் இவ இப்போ தான் FBI ஏஜெண்ட்டுக்கு மெசேஜ் பண்ணுறான். ஏதாவது கிடச்சிதா, நீங்கள் போன இடத்துல ஏதாவது இன்னும் சொன்னாங்களான்னு மெசேஜ் பண்ணுறான். அவன் ஒன்றுமே இன்னும் சொல்லவே இல்லை, அதுக்கு ரிப்ளையே வரல. சரின்னு சொல்லிட்டு கதை எழுதிக்கிட்டு இருக்கும்போது தொடர்ந்து இவளுக்கு இன்னொரு கால் வருது. காலில் யாருன்னு பார்த்தா அந்த மேடிசனோட அப்பா அம்மா. இவ போய் கேட்டிருப்பா, இந்த மாதிரி நான் நெயில் ஜார்விஸை பற்றி ஒரு கதை எழுதுகிறேன், அதுக்காக நான் அவங்கள்ட்ட பேசணும்னு சொன்னோன்னே அவனும் ஒரு நம்பர் கொடுத்துருப்பான். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி சொல்லி வச்சுருப்பான். இப்போ அவங்க கால் பண்ணி சொல்கிறாங்க, இந்த மாதிரி இன்றைக்கி ஈவினிங் நாங்கள் ஃப்ரீயாக இருக்கோம், உங்களை பார்க்க விரும்புகிறோன்னு சொன்னோன்னே சரி ஓகே அப்படின்னு அட்ரஸ் வாங்கி வச்சுட்டு இவளும் கிளம்புறதா சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கா. அதே சமயம் இங்கே நெயில் ஜார்விஸோட ஒய்ஃப் வந்து ஷாலியை பார்க்கறதுக்காக வந்திருக்கா. வந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே ஷாலி ரொம்ப ஆர்வமாக இருக்கா அந்த ஷோ நடத்துறதுல. இந்த மாதிரி அதை பற்றி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது நெயில் ஜார்விஸோட ஒய்ஃப் சொல்லிடுறான், இல்லை அது நடத்த முடியாது அப்படின்னு சொன்னோடனே, ஏன் என்னாச்சு அப்படின்னு சொன்னோடனே, இல்லை இந்த மாதிரி அகதா விங்ஸ் வந்து என் ஹஸ்பண்டை பற்றி புக்ஸ் எழுதிக்கிட்டு இருக்காரு, இந்த சமயம் உங்கள் கூட சேர்ந்து ஷோ பண்ணால் இது ஒரு மாதிரி கான்ட்ராவர்ஷியாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னோடனே, அவள் கண்டுபிடிச்சிடுறா. அகதா விங்ஸ் தானே இதை சொன்னா, அவள் தானே சொன்னா, நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டோம், எனக்கும் அவளுக்கும் ஒரு சம்மந்தமே கிடையாது, நாங்கள் பிரிஞ்சு ரொம்ப வருஷம் ஆச்சு அப்படின்னு சொன்னாலும், இல்லை இல்லை அது அவங்கனால கிடையாது, என் ஹஸ்பண்ட் தான் அது நல்லா இருக்காதுன்னு நினைக்கிறாரு, அதனால தான் நான் வேணான்னு சொன்னேன்னு இவ எவ்வளவோ சொல்லி பார்க்குறா. ஆனால் ஷேலிக்கு தெளிவாக புரிஞ்சிருது, இது அவ பண்ண வேலை தான் தெரியும், அவளுக்கு எப்போவுமே இதே தான் வேலை, அவளுக்கு என் மேலே பொறாமப்படுறது மட்டும்தான் வேலை அப்படின்னு சொல்லி ரொம்ப கத்தி விட்டுறா. சரின்னு சொல்லி அவளும் கிளம்பி போயிடுறா. இந்த பக்கம் நெயில் ஜார்விஸ் அவங்க அப்பாவோட கம்பெனிக்கு வந்திருக்கான். கம்பெனிக்கு வந்து அந்த அரசியல் சம்மந்தமாக ஏதோ பேசணும்னு சொல்லிட்டோம். இவங்க கூட பேசிக்கிட்டு இருந்தான்ல ஒருத்தன் அரசியல்வாதி, அவன் தோற்று போயிட்டானோ, இன்னும் நம்ம ஜெயிக்கிறதுக்கு மற்றவங்க நமக்கு இப்போ வந்திருக்கவங்க நமக்கு ஒரு ஐடியா கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு அதை பற்றி கலந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம ஹீரோயினுக்கு ஷாலி கால் பண்ணுறா. கால் பண்ணி கத்து கத்துன்னு கத்துறா. நீ இன்னும் என்ன தான் நினச்சிட்டு இருக்க, நான் முன்னேறதுல உனக்கு இஷ்டமே இல்லையா, என்ன தைரியத்தில் நீ அவங்கள வேணான்னு சொன்ன அப்படின்னு சொல்லி கத்து கத்துறோன்னு கத்துறோன்னு இவ எவ்வளவோ சொல்லி பார்க்குறா. ஆனால் அவங்களுக்கு ஷாலிக்கு அது புரியவே மாட்டேங்குது. இவ தப்பாக புரிஞ்சுக்கிட்டாளே அப்படின்னு சொல்லி வேக வேகமாக கிளம்பி ஷாலியோட ரூமுக்கு போகிறா. அங்கே போய் சொல்லி புரிய வைக்கிறா. புரிஞ்சுக்கோ, நான் உன்னை காப்பாற்றுறதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணேன், அவங்க நல்லவங்க கிடையாது அப்படின்னு சொல்லி நடந்த எல்லாத்தையுமே எடுத்து சொல்கிறான். இந்த மாதிரி மேடிஷன் அவன் கொலை பண்ணி மறைச்சி வச்சுருக்கான், அதே மாதிரி தான் டேவிட்டும் காணாமல் போனான், அதுக்கு முத நாள் நான் அவன் கூட பேசினேன், அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் நடந்துச்சுன்னு சொன்னோன்னே இவ பார்க்குறா. பார்த்துட்டு அதெல்லாம் கிடையாது, உனக்கு அந்த புக்கு தான் முக்கியம், அந்த புக்குக்காக தான் நீ இந்த மாதிரி பண்ணுற, உன்னோட சுயநலத்துக்காக நீ யாரை வேணா என்ன வேணா பலி கொடுப்ப, உனக்கு யாரை பற்றியும் கவலை இல்லை, என்னை பற்றி கவலை இல்லை, நெயில் ஜார்விஸை பற்றி கவலை இல்லை, அந்த டேவிட்டை பற்றி கவலை இல்லை, அப்படி அந்த டேவிட்டை கொல்லணும்னா அதுக்கு முதல் காரணம் நீ மட்டும்தான் இருப்ப, போய் கண்ணாடியில் பாரு அப்படின்னு சொல்லி நல்லா திட்டி விட்டு அனுப்பிச்சிட்றா. சரின்னு இவளும் வந்து காரில் உட்காந்துட்டு ரொம்ப அழுகுறா, என்ன இவ புரிஞ்சுக்கவே மாட்டேன்றா அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லி இங்கே பார்த்தா அந்த நெயில் ஜார்விஸ் வந்து அவங்களுக்கு எதிராக இருக்கிற ரெண்டு பேரோட ஃபோட்டோ வச்சு அவங்களுக்கு என்னென்ன வீக் பாயிண்ட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி கலந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் இந்த சைடு அகதா விங்ஸ் FBI ஏஜெண்ட்டுக்கு திருப்பி ஃபோன் பண்ணி பார்த்துட்டு ஒரு மெசேஜ் போடுறா. அதில் ஏதாச்சும் தகவல் கிடச்சிதா, கிடச்சிருந்தா எனக்கு கொஞ்சம் கால் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மேடிசனோட அப்பா அம்மாவை பார்க்கறதுக்காக போகிறா. அவள் போகும்போது ஒருத்தன் உள்ளே இருந்து வேகமாக வெளியில் போகிறான். யாருன்னு பார்த்தா அவன் மேடிசனோட அண்ணனா. சரின்னு சொல்லிட்டு இவன் பேச ஆரம்பிக்கிறான் அவங்க அப்பா அம்மாட்ட. மேடிசனோட கொலையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, கொலையா, அது கொலை கிடையாதுங்க, தற்கொலை அப்படின்னு சொன்னோடனே, அப்படியா அப்படின்னு இவளுக்கு ரொம்ப இதாக இருக்குது. ஆமாம், அப்போது நெயில் ஜார்விஸ் மேலே உங்களுக்கு கோவம் இல்லையா? கோவமா? இல்லையே, அவர் சொல்லி தான் நாங்கள் உங்ககிட்ட இப்போ பேசுகிறதுக்கே சம்மதிச்சோம் அப்படின்னு சொன்னோன்னே, அப்போ நீங்கள் நெயில் ஜார்விஸோட இன்னும் பேசிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு இவளுக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. ஆமாம், பேசிக்கிட்டு தான் இருக்கோம், ஏன் உங்களுக்கு தெரியாதான்னு கேட்டோன்னே, இல்லை அவர் இதை பற்றி என்கிட்ட சொல்லலை அப்படின்னு சொன்னோன்னே, இவங்க நெயில் ஜார்விஸை பற்றி ரொம்பவே நல்ல விதமாக சொல்கிறாங்க.
எங்கள் மகளை யாருக்குமே பிடிக்காது. அவளுக்கு பைபோலார் டிஸார்டர் இருந்தது. ரொம்ப மாற்றி மாற்றி பேசுவா. அவளை யாராலையும் சமாளிக்கவே முடியாது. ஆனால் அவளை நெயில் ஜார்விஸ் ஒருத்தர் தான் லவ் பண்ணார். அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாரு. அவரை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி இந்த தற்கொலை முடிவுக்கு முன்னாடி கூட ஒரு டைம் அவள் சூசைட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணா. அப்போ கூட ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவளை காப்பாற்றி அதிலிருந்து கொண்டு வந்தார். அவர் எவ்வளோ நல்லவர் தெரியுமா? ஆனால் இந்த சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே அவரை பற்றி ரொம்ப தப்பாக பேசுகிறாங்க. அது எங்கள் மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த சைடு மொட்டையை காட்டுறாங்க. அந்த மொட்டை வந்து நம்ம லேடி FBI ஏஜெண்ட்டை வர சொல்லி பேசுகிறான். என்னாச்சு விசாரிச்சியா அப்படின்னு கேட்கும்போது, நான் விசாரித்தேன், அவன் என்ன சொல்கிறான்னா புக் எழுதுறதுக்காக ஒரு 2 டைம் பேசுனதா சொல்கிறான், அவ்வளோதான், வேறு மற்ற விஷயம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லும்போது, அவ்வளோதானா, வேறு எதை பற்றி அவங்க பேசலையா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை அது ஒன்றும் அவளுக்கு கோவம் வருது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, முடிஞ்சு போன கேஸை பற்றி ஏன் மறுபடியும் மறுபடியும் அதையே பண்ணி என்ன தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அப்போனா அந்த கேஸில் இவளும் ஏதோ ஒரு வில்லங்கம் பண்ணியிருப்பா போல். அப்போது அவன் நிஜமாலே இல்லை இல்லை அவங்கள்ட்ட வேறு எதுக்கும் பேசலையாம், புக் எழுதுறதுக்கு தான் பேசினாலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் போயிடுறான். இந்த சைடு நம்ம ஹீரோயின் கிட்ட அவங்க ஃபோட்டோஸ், மேடிஷனோட ஃபோட்டோஸ் மற்ற எல்லாத்தையும் எடுத்து காமிச்சிட்ருக்காங்க. அவள் பைபோலார் டிஸார்டரில் ரொம்பவே இது பண்ணிகிட்டு இருந்தா, ஸ்ட்ரகிள் பண்ணா. அதுலேருந்து கொஞ்சம் வெளியில் வந்து மேரேஜ்க்கு அப்புறம் கொஞ்சம் நல்லா தான் இருந்தா. மாப்பிள்ளை அவரை ரொம்பவே நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அவளுக்கு பேர்ட்ஸ் மேலே ரொம்பவே இன்ட்ரெஸ்ட். எந்தெந்த பேர்ட்ஸ் எப்படி பறக்கும், அது எப்படி கத்தும்னு அதுக்காக தனியாக நிறையாவே ரிசர்ச் பண்ணுவா. அவளுக்கு நிறையா விஷயங்கள் அதில் பிடிக்கும் அப்படின்னு சொன்னோடனே, அப்போ உங்களுக்கு நெயில் ஜார்விஸ் மேலே சுத்தமாக அப்படின்னு சொன்னோடனே, இதில் ஒன்றுமே கிடையாது, இப்போ கூட நீங்கள் புக் எழுதுறீங்கன்னு சொன்ன உடனே அவரை பற்றி மற்றவங்க தப்பாக பேசக்கூடாதுங்கிறதுக்காக தான் நாங்கள் உங்கள்கிட்ட பேச சம்மதிச்சுமே தவிர மற்றபடி ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நெயில் ஜார்விஸோட ஒய்ஃபு கடைசியாக எழுதி வச்சுட்டு போன ஒரு பேப்பர் கொடுக்குறாங்க. இதுதான் அவள் கடைசியாக எழுதி வச்சுட்டு போன சூசைட் நோட் அப்படின்னு சொல்லிட்டு. இவளும் சரின்னு அதை வாங்கி பார்த்துட்டு சரி ஓகேன்னு கொடுக்குறா. இல்லை இது உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்து அனுப்பிச்சிடுறாங்க. ஆக மொத்தம் நெயில் ஜார்விஸ் மேலே அவங்களுக்கு எந்த விதமான தப்பான எண்ணமுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி கிளியராக சொல்லிடுறாங்க. நீங்கள் எழுதுகிற புக்குனால அவர் மேலே விழப்போகிற எந்த விஷயமுமே திருப்பி மீடியானால இவரோட பேர் கெட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி முழுக்க முழுக்க நெயில் ஜார்விஸ்க்காக மட்டுமே அவங்க பேசியிருக்காங்க. தன்னோட பொண்ணு மேலே தான் தப்பு, அவ தான் இந்த மாதிரி பண்ணியிருப்பா அப்படிங்கிற மாதிரி அவங்க மொத்தமாக அது மாதிரி பேசுகிறாங்க. சரின்னு இவளும் வந்து வெளியில் வந்து ஃபோனை எடுத்து சர்ச் பண்ணி பார்க்குறா. FBI agent சுத்தமாக திருப்பி ரிப்ளை பண்ணவே இல்லை. இங்கே பார்த்தா இவனை ஒரு ரூமில் அடைச்சி போட்டுட்டு அவங்க அதை கிளியர் பண்ணுற வரைக்கும் இவன் யார் என்னன்னு தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும் இவன் வெளியில் போயிடக்கூடாதுங்கிற மாதிரியும் அடைச்சி வச்சுருக்காங்க. அந்த பென்ட்ரைவில் உள்ளதெல்லாம் கிளியர் பண்ணிட்டு தான் கொடுப்பாங்க போல். இவன் கதவை தட்டு தட்டுன்னு தட்டுறான். எனக்கு பாத்ரூம் போகணும் அப்படின்னு தட்டுறான், திறந்தே விட மாட்டேன்றாங்க. இவன் அங்கே இருக்க ஒரு பாட்டில் எடுத்து யூரின் போக ஆரம்பிச்சிடுறான். சரின்னு வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணி கூட்டிகிட்டு போனால் அங்கே போய் பார்த்துட்டு, நீ எடுத்துகிட்டு வந்ததில் ரொம்ப எந்த ஒரு விஷயமே கிடையாது, ஆனால் ஒரே ஒரு வீடியோ மட்டும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. அப்போ இது எப்போ பதிவானதுன்னு கேட்கும்போது, இது பதிவானதில்லை, நேரடியாக இதாகிற மாதிரி இருக்குது, நேரடி ஒளிபரப்பு மாதிரி இருக்குன்னு சொன்னோன்னே, நேரடி ஒளிபரப்பா எப்படி இது பண்ணீங்கன்னு கேட்டோன்னே அதில் ஒரு லிங்க் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்த்தா அந்த டேவிட்டை இவன் தாங்க அடைச்சி வச்சுருக்கான். அவன் அடைச்சி வச்சு அதில் கத்தி இது பண்ணிக்கிட்டு இருக்கிறத அதில் அப்படியே காட்டுறாங்க. அவன் அதை பார்த்துக்கிட்டு இருக்கான் தன்னோட லேப்டாப்பில். இங்கே அவன் என்னடானா குத்துயிரும் கொலையுருமா அப்படியே உட்காந்துருக்கான். சரின்னு சொல்லிட்டு இவனும் பார்த்துட்டு சரின்னு அந்த பென்ட்ரைவை வாங்கிட்டு வந்துடுறான். இங்கே வந்து வீட்டுக்கு வந்து அகதா விங்ஸ்க்கு ஒன்றுமே புரியலை. அப்போது நெயில் ஜார்விஸ் இந்த கொலையை பண்ணலையான்னு தான் அவளுக்கு தோணுது. சரி அப்படின்னு யோசிச்சுட்டு பார்த்தா FBI agent அப்போ தான் அகதா விங்ஸ் ஃபோன் பண்ணுறான். ஃபோன் பண்ணி அவனுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது, அவன் இதில் எந்த விதத்துலேயும் சம்மந்தப்படலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். ஒரு க்ளூ கூட இல்லையா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை ஒரு க்ளூவும் இல்லை, எதுவுமே இல்லை, அவனை பொறுத்தளவில் அவனுக்கும் இந்த கேஸுக்கும் ஒரு சம்மந்தம் கூட இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். இவளுக்கு எல்லாமே வேஸ்ட்டாக போச்சு, நம்ம புக் எழுதணும்னு நினச்சது எல்லாம் வேஸ்ட்டாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஷாலிக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறா. அவள் அட்டன் பண்ணுற மாதிரியே தெரியல. சரின்னு புக் எழுதுறதுக்கு போய் உட்கார்றா. புக்கும் எழுத முடியல, நம்ம நினச்சது தப்பாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி. இந்த சைடு நெயில் ஜார்விஸ் எங்கேயோ போகிறான். போகும்போது பின்னாடியே நம்ம FBI agent follow பண்ணி போகிறான். அவன் சரியான ஒரு இந்த இடம் மாதிரி இருக்குது, அபாண்டட் பிளேஸ் மாதிரி இருக்குது, அங்கே போய்கிட்டு இருக்கான். பின்னாடியே பார்த்தா இவனும் ஃபாலோ பண்ணி தான் போகிறான். போகிற வழியில் கீழே கிடக்கிற ஒரு கம்பி எடுத்துக்கிட்டு போகிறான். போய் உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தா அந்த ஒலிவியாவில் அரசியல்வாதி அவள் உட்காந்துக்கிட்டு இருக்கா. அவள்கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்கா. இது எங்களோட பில்டிங் தான், இன்னும் ரெனோவேட்டட் ஒர்க்லாம் எதுவும் இப்போ பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி என்னென்னமோ சம்மந்தம் இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்கான். நீங்கள் எதுக்கு வந்தீங்கன்னு எங்களுக்கு தெரியும், நாங்கள் எங்களோட ஓட்டுகள் எல்லாம் உங்களுக்கு விற்கிற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி பேசுகிறான். இவனும் என்னென்னமோ அப்படி இப்படின்னு பேசி பார்க்குறான். ஆனால் கடைசி வரை அவள் சம்மதிக்கவே இல்லை. சரின்னு இவனும் சரின்னு விட்டுட்டான். அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி அவள் சம்மதிக்கிற மாதிரி தெரியலப்பான்னு சொன்னோடனே, சரி விடு வேறு விஷயமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாவும் ஃபோனை வச்சிடுறாரு. இந்த சைடு வெளியில் வந்து பார்த்தா நம்ம FBI agent கண்ணை காட்டிட்டு நிற்கிறாரு. திரும்ப திரும்பன்னு சொல்லி அவன் கண்ணை வச்சு ரெண்டு பேத்துக்குள்ளே சரியான சண்டை நடக்குது. கடைசி பார்த்தா நெயில் ஜார்விஸ் அவனை அடி அடி அடின்னு அடித்து கொலையே பண்ணிடுறாங்க.
அவனை கொன்னுக்கிட்டு மூஞ்சி ஃபுல்லாக ஒரே ரத்தமாக இருக்குது. அவனை கொன்று முடிச்சுட்டு இங்கே வந்து பார்த்தா நம்ம ஹீரோயினோட ஜன்னல் கதவை வந்து தட்டிக்கிட்டு இருக்கான். நம்ம ஹீரோயின் ஃபுல்லாக சரக்கு அடிச்சுட்டு மட்டை ஆயிட்டாங்க. இவங்க டக்குன்னு இவன் வந்து தட்டின உடனே பார்த்து பயந்துட்டு இருங்க வரேன் அப்படின்னு எந்திரிச்சு போய் கதவை திறக்கிறாங்க. என்னாச்சு இந்த நேரத்தில் வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை கொஞ்சம் வெளியில் போயிருந்தேன், தூக்கம் வரல, அந்த அரசியல் சம்மந்தமாக பேசிக்கிறதுல கொஞ்சம் மைண்ட் டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு, அதான் நீங்கள் இங்கே லைட் எரிஞ்சோடனே ஒரு வேளை புக் எழுதிட்டுருப்பீங்க போல், உங்கள் கூட பேசிக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சரி ஓகே வாங்க குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதோட இந்த சீரியஸோட 4வது எபிசோட் முடியுது. அடுத்து வரப்போகிற எபிசோடில் இவன் டேவிட் அடைச்சி வச்சிருக்கான்னா அப்போ மேடிசனும் இவன் தான் கொலை பண்ணானா? அந்த உண்மை எப்போ தெரிய வரப்போகுது? FBI ஏஜென்ட்டை இவன் கொன்னதுனால இனி வர பிரச்சனைகள் என்ன? அப்போது நம்ம ஹீரோயின் இவன் கிட்ட மாட்டிக்குவானா? அதையெல்லாம் இனி வரப்போகிற எபிசோடில் பார்க்கலாம். ஓகேவா? தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.